ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அமெரிக்கா கண்டத்தை கண்டுபிடிக்க வெள்ளையர்கள் கண்டத்துக்குள்ள நுழையிறாங்க. அப்போ அங்கே ட்ரைபிள்ஸாக நாடோடிகளாக இருந்த மக்கள் செவ்வந்தியர்கள், ரெட் இண்டியன்ஸ். இவங்க அவங்கள நேசித்து அவங்களுக்கு போய் கேக் கொடுத்து அவங்களுக்கு வஸ்திரங்கள்லாம் கொடுத்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஏறுறாங்க. அப்போ அந்த ஆங்கிலேயர்கள் ஒரு காரியத்தை பார்த்தாங்க. என்ன பார்த்தாங்கன்னா, இந்த ரெட் இண்டியன்ஸ் வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கழுத்தில் ஒரு கல் கட்டி தொங்க போட்டிருந்தார்கள். அந்த கல் எதுக்குன்னா அந்த கத்தியை தீட்டுறதுக்கு அந்த கல்லை பயன்படுத்துனாங்க. அந்த வேட்டையாடுறவங்க எல்லாருடைய கழுத்துலையும் ஒரு கல் கிடக்குமா, நான் சரித்திரத்தில் வாசித்தேன். அப்போது இவங்க கேட்டாங்களா, அந்த கல் கிடைக்குமா அப்படின்னு. ஆமாம் கிடைக்கும். உடனே எல்லாருக்கும் பிரெட்டு கேக்கெலாம் கொடுத்தாங்க. அந்த கல் எங்கே கிடைக்குதோ அந்த இடங்களை போய் காட்டி கொடுத்தாங்க. அப்புறம் அந்த கல்லை இலவசமாய் பெற்றுக்கொண்டார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டில் குடியேறி அமெரிக்கர்கள் அவங்க ஆங்கிலேயருடைய டாமினேஷன் ஏற்பட்டு விட்டது. இவர்கள் அடிமையாகவே கடைசி வரைக்கும் இருந்தார்கள். அந்த கல் என்னன்னு அவங்களுக்கு தெரியலை. எல்லாம் வைர கற்களும் வைடூரிய கற்களும். அவங்க அதை கத்தி தீட்டுறதுக்கு பயன்படுத்தி வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்துனாங்களே ஒழிய கல்லினுடைய விலை அவங்களுக்கு தெரியலை. இன்னைக்கு அநேகர் கிறிஸ்தவங்களாக தான் இருக்கிறாங்க. கிறிஸ்தவ திருச்சபையில் இருக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் சிலுவையில் இயேசு ஏன் அறையப்பட்டார் என்கிற மேன்மையான சத்தியம் அநேகருக்கு தெரியலை. இந்த செவிந்தியர்களை போல வெறும் கல்லை மட்டும் கழுத்தில் தொங்க போட்டிருக்கிறோம், சிலுவையை தொங்க போட்டிருக்கிறோம். சில இயேசு மட்டும்தான் சிலுவையில் தொங்குனாரா? ஒரு கள்ளனும் சிலுவையில் தொங்குனானே, இன்னொரு கள்ளனும் தொங்குனானே. அப்ப இயேசு கிறிஸ்து ஏன் சிலுவையில் மரித்தாருங்கிற ரகசியம் இன்னைக்கு அநேகருக்கு தெரியவில்லை. கொரிந்து சபைக்கு பவுல் எழுதுகிறார், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போவர்களுக்கு பைத்தியமாயிருக்கும், ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவ பலன். இயேசு வெறும் மரச்சிலுவை சுமக்கவில்லை, துக்கத்தை சுமந்தார். இயேசு வெறும் மரச்சிலுவை சுமக்க நோய்களை சுமந்தார். இயேசு வெறும் மரச்சிலுவை சுமக்கவில்லை, உங்கள் சாபத்தை சுமந்தார். இயேசு வெறும் மரச்சிலுவை சுமக்கவில்லை, அக்கிரமங்களை சுமந்தார். அதை விசுவாசிக்கும் போது, நம்பும் போது, அந்த சிலுவை நான் நிழலுக்குள் வரும்போது அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த செவ்வந்தியர்கள் விலையேறப்பட்ட கல்லை தொங்க போட்டுட்டு மதிப்பு தெரியாம ஆங்கிலேயர்களுக்கு காட்டி கொடுத்து ஆங்கிலேயர்கள் உலக நாடிலே ஐஸ்வர்யமாய் மாறிவிட்டார்கள். செவ்வந்தியர்கள் கடைசி வரலும் அடிமைகளாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழாமல் இயேசு கிறிஸ்து சிலுவையில் எனக்காக மரித்தது நோக்கம் என்ன என்கிற அந்த புதிய உடன்படிக்கையின் அனுபவத்தில் வாழ கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. அந்த சிலுவையை சார்ந்து கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்தமுள்ள நாமத்தில் உடைய சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, அன்றைக்கு நாடோடிகளாய் இருந்த மக்கள் செவ்வந்தியர்கள் அந்த ரத்தன கற்கள் வைர கற்களுடைய மேன்மை தெரியாமல் ஒரு பிரெட்டுக்கும் ஒரு கேக்குக்கும் ட்ரெஸ்ஸுக்கும் அந்த கற்களை இழந்தார்கள், காட்டி கொடுத்தார்கள் ஐயா. இதுபோல இன்றைக்கு சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மேன்மை அறியாதவர்கள் இயேசு எதற்காக மரித்தார், ரத்தம் சிந்தினார் என்கிற உணர்வை மக்களுக்கு கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். சிலுவையினால் வருகிற சகல ஆசீர்வாதம் அவர்களுக்கு உண்டாகட்டும். வேலை, வியாபாரம், தொழிலை ஆசீர்வாதிங்க. பிள்ளைகளுடைய படிப்பு ஆசீர்வாதமாக இருப்பதாக. எல்லாவற்றிலும் நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். தூர இடத்தில் தங்கி தாபரிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். பூர்ணமான பலன் இருக்கட்டும். தேவ சமாதானம் ஆளுகை செய்யட்டும். யோவான் 16:20 சொன்னது போல உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் பிரயாணங்கள் பிரயாசங்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a good day.